தற்போது நம்மிடத்தில் பொருளாதார நிபுணர் திரு சுப்ரமணியன் அவர்கள் இணைகிறார். ஐயா சுப்ரமணியன், வணக்கம்
வணக்கம் சுஃபியான்.
சார். இப்போ இந்த சிஏஜியினுடைய அறிக்கை தமிழ்நாட்டுடைய ஒரு துறை கூட மிக தெளிவாக துல்லியமாக சொல்லியிருக்கிறாங்க. எல்லா துறைகளுமே திமுக அரசில் கடந்த மூன்று ஆண்டுகள் முடிந்து நான்காவது ஆண்டில் ஒரு பெரும் பால்பட்ட நிலையில் இருப்பதாக நாங்கள் ஆரம்பிக்கும் போதே சொன்னோம். எல்லா துறைகளும் சொன்னோம். ஒரு வழக்கமாக எங்களுடைய தொலைக்காட்சியில் பேசும் நீங்கள் தற்போது இந்த ரிப்போர்ட்டை எப்படி அவதானிக்கின்றீர்கள்?
அந்த ஒரு வடிவேலோட படம் மட்டும் தான் ஞாபகம் வருது எனக்கு.
ம்
அதுல வந்து திடீர்னு ஒரு கிராமத்துக்கு போவாரு, அங்க கணத்து கணத்தையே காணும் அப்படின்னுவாரு.
ம்
அந்த மாதிரி இந்த சிஏஜி ரிப்போர்ட்ல வந்து முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, பதினாலு சதவிகிதம் ஜிடிபி வளர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்
மக்கள் எல்லாரும் வந்து கைத்தட்டி உற்சாகமா பேசுவாங்க.
ம்
ஆனா சொல்வதை செய்வோம், செய்ததை சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட டேக்லைன், திமுக அரசாங்கத்தோட டேக்லைனா வச்சிருப்பாங்க எந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலும். ஸோ சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட் தாக்கல் பண்ணினாங்க பாத்தீங்களா? அதுல வந்து நம்ம தமிழ்நாடோட ஜிஎஸ்டிபி மாநில வருமானம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். நல்லா கேட்டுக்கோங்க, இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இதுதான் நம்மளுடைய ஆண்டு வருமானமாக இருக்கும் சொன்னோம்.
ம் சரி.
இப்போ சிஏஜி அறிக்கை கொடுத்த அறிக்கையில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நம்ம எவ்வளவு பண்ணியிருக்கோம், வருமானத்தை ஈட்டி இருக்கிறோம் அப்படின்னா இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்.
ம் ம் ம்
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் காணாம போயிருக்குது.
ம்
காணாம போயிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு உண்டான உழைப்பை செலுத்தவில்லை, மக்களுக்கான வருமானத்தை உயர்த்தவில்லை, நாட்டின் வருமானத்தை உயர்த்தவில்லை.
ம் ம்
இப்போ நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க சுஃபியான், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு வந்து ஆண்டு வருமானம் சொல்றாங்க வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒரு லட்சம் ஆண்டு வருமானத்துக்கு நீங்க இவ்வளவு இந்தந்த பொருட்களை வந்து நீங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும், ஒரு ஐம்பதாயிரம் யூனிட்டை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நீங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் யூனிட் தான் தயாரிக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சம்பளத்தை வந்து குறைத்து கொடுப்பார்கள்.
ம் சரி.
நீங்க ஒரு கான்ட்ராக்டரா ஒர்க் பண்றீங்கன்னா.
ம் ம்
இப்போ அதை மாதிரி நீங்க வந்து இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நான் வந்து வருமானத்தை ஈட்டி கொடுப்பேன் தமிழகத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் தான் வருமானத்தை ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டாத திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை யார் கேள்வி கேட்க போகிறார்கள்?
ம் ம் ம்
யாருமே கேள்வி கேட்கலங்க
அப்புறம் என்றால் சுப்பிரமணியன், இந்த ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி பொருளாதாரம் என்கின்ற ஒரு பெரும் இலக்கை வைக்கிறார்கள். இது சம்மந்தம் இல்லாத ஃபிகரா இருக்கு,
சார். தயவு செய்து அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு நகைப்புக்குண்டான ஒரு சொற்றொடர், ஒரு ட்ரில்லியன் Dollar economy.
சம்மந்தமே இல்லையே. ம்
ஏன்னா நான் சொல்றேன் பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க, இருபத்தி நாலு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஒரு லட்சம் ட்ரில்லியன், ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமின்னா எண்பத்தி நாலு லட்சம் கோடிங்க இன்னைக்கு தேதியில.
அதைத்தான் சொல்றேன். ம்
எண்பத்தி நாலு லட்சம் கோடி நீங்க பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம இருபத்தி நாலு லட்சம் கோடியில இருக்கோம் அப்படின்னா அறுபது லட்சம் கோடி ரூபாய்கள் எப்ப உயரணும்? ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க, சரிங்களா?
சாத்தியமே இல்லை. ம்
இந்த ஆறு வருடங்கள்ல எப்படிங்க அறுபது லட்சம் கோடி வரும் உங்களுக்கு? வருஷத்துக்கு பத்து லட்சம் கோடி எப்படிங்க வரும் உங்களுக்கு? நம்ம இன்னைக்கு ஆண்டு வருமானமே இருபத்தி நாலு லட்சம் தான் இருக்குது. அப்போ ஆண்டு வருமானத்துல வருடா வருடம் நீங்க இருபத்தஞ்சு சதவீதம் உயர்ந்தால்தான் நீங்க வந்து எண்பத்தி நாலு லட்சத்தை கொண்டு போக முடியும். ஒண்ணு, ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல ஸ்டாலின் ஐயா சொன்னாங்க. இதே ஸ்டாலின் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில அங்க ஏழு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
ஆமா,
அதுல வந்து பத்து வருடங்கள்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா பத்து ஆண்டுகள் நாங்க ஆட்சியில இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, அதீத நம்பிக்கை வச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நாங்க முப்பத்தஞ்சு லட்சம் கோடியாக வந்து தமிழக வருமானத்தை உயர்த்தி காட்டுவோன்றாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்போ இருபது லட்சம் தான் இருந்திருக்கும், இருபது லட்சத்தை வந்து முப்பத்தஞ்சு லட்சமா உயர்த்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ முதலீட்டாளர்களை வந்து கவருவதற்காக மட்டும், மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக ஒரு ட்ரில்லியன் டாலர், அதாவது எண்பத்தி நாலு லட்சம் கோடிகள் பண்ண போறேன்னு சொன்னா இருபத்தொன்னு நீங்க முப்பத்தஞ்சு லட்சம் சொன்னது எப்படிங்க எண்பத்தி நாலு லட்சமா மாற முடியும்?
அது அதான் அதான் சரி
சரி, ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல முப்பத்தஞ்சு லட்சம் வச்சுக்கோங்களேன். அப்போ அது இல்லைன்னா டாலரோட மதிப்பு ரூபாய்க்கு எதிராக முப்பத்தஞ்சு ரூபாயாக குறைந்தால் மட்டுமே நீங்கள் சொன்ன இலக்கு சாத்தியமாகும்.
சரி.
அது நடக்குமா வாழ்க்கையில?
சுப்பிரமணியன், இப்போ இந்த சிஏஜினுடைய முக்கியமான ஃபிகரை படித்து பார்த்தேன்.
உங்களுக்கு தெரியும். ஆ
அதில் சில விஷயங்களை கோட் பண்ணுறாங்க. அதாவது கொரோனா காலத்தில் ஒதுக்கப்பட்ட இரநூத்தி ஐம்பத்தாறு கோடியை திமுக அரசு பயன்படுத்தவே இல்லை. அதே போல் நகர்ப்புற வளர்ச்சியில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு கோடி, பஞ்சாயத்து ராஜில் ஒரு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி, முனிசிபல் குடிநீரில் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடி, ஆதி திராவிடர்கள் மற்றும் ட்ரைபல் ஷெட்யூல்டு ட்ரைபலில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முந்நூற்றி எழுபத்தைந்து கோடி. இது ஒரு அரசினுடைய ஒரு அன்ஸ்கில்ட், அதாவது ஸ்கில்டே இல்லாத ஒரு விவகாரம் பார்க்குறீங்களா? இவ்வளவு தொகையை பயன்படுத்தாமல் அவங்க என்ன செஞ்சாங்க?
எதற்காக செய்தார்கள் அப்படின்னா, இப்போ பொதுமக்களாக இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த பட்ஜெட்டை வந்து பிரித்து பார்த்து அனலைஸ் பண்றதுக்கான ஒரு ஞானோதயம் இருக்குமா, இல்ல வந்து ஒரு நாலேஜ் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்
இப்ப இது ஐயா அந்த குறிப்பிட்ட சொன்ன சிஎச் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா, வருவாய் வருவாய் பற்றாக்குறை குறைந்து இருக்குது சொல்றாங்க பாத்தீங்களா. சோ வருவாய் பற்றாக்குறை எப்படி குறைஞ்சதுன்னா, நீங்க செலவு பண்ணலன்னா வருவாய் பற்றாக்குறை குறைதானே செய்யும். மக்களுக்கு தேவையான பணம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, வீட்டு வசதிக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு, ஊரக வளர்ச்சிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு, குடிநீருக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஆதி திராவிடர், இதெல்லாம் விட்டுடுங்க.
ம் ம் ம்
பூ பெய்த மகளிருக்காக சில திட்டங்கள் இருக்குது. அதுல வந்து வெறும் எழுபது சதவிகிதம், அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம், இருபது ரெண்டு ஆறு சதவீதம் மட்டுமே செலவு பண்ணிருக்காங்க பூ பெய்த மகளிர்களுக்கு.
இல்லை, அது அந்த சுப்பிரமணியன் அந்த ஃபியூ அந்த ஃபியூபர்ட்டி பெண்கள் பூப்பெய்த விவகாரத்திற்கு அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை பயன்படுத்தி முப்பது புள்ளி ஏழு சதவீதத்தை பயன்படுத்தலை இந்த அரசாங்கம்.
சோ நீங்க வந்து செலவு அது ஏன்னா அப்பதான் வந்து உங்களோட ரெவென்யூ டெபிசிட்டை வந்து நீங்க குறைத்து காமிக்க முடியும். மக்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஓ இந்த அரசாங்கம் திறம்பட செய்து விட்டது, செயல்பட்டு விட்டது, அதனால வந்து வருவாய் பற்றாக்குறை குறைத்து வைத்திருக்கிறார்கள் சொல்லுவாங்க. ஆனா உண்மை அது இல்லை. நீங்க செலவு பண்ணாம வருவாய் பற்றாக்குறை குறைத்தீர்கள் என்றால் வருகின்ற சந்ததியர்களின் வயிற்றில் அடிச்ச மாதிரி ஆகும். அவர்களுக்கு உண்டான இன்னைக்கு நீங்க செலவு பண்ற பணம் எல்லாம் வருங்கால சந்ததியருக்கு ஒரு மூலதனம்.
கண்டிப்பா.
அப்ப அவங்க இப்ப நீங்க வீட்டு வசதி ஒருத்தங்களுக்கு பண்ணி கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு அவங்க எங்க போவாங்க அவங்க?
சரி,
அதாவது வீட்டு வசதியாக இருக்கும், ஊரக வளர்ச்சித்துறை டெவலப்மெண்ட்டே நீங்க பண்ணல, நாளைக்கு எந்த விதத்துல வந்து அங்க தொழிற்சாலைகள் வரும்?
ம் ம்
ஊரக வளர்ச்சித்துறையில வந்து ரோடுகள் போடணும் இல்லைங்களா, அங்க உள்ள ஒரு தொழில் பூங்கா அமைக்கணும் அப்படின்ற பணத்தெல்லாம் நம்ம இங்க இன்வெஸ்ட் பண்ணல, மக்கள் கேள்வி கேட்பாங்கன்னு பயந்துட்டு பண்ணினா நாளைக்கு எப்படி வேலை வாய்ப்பு வரும்? எப்ப வந்து வெளிநாடு வெளிநாடு கம்பெனிகள் வந்து இங்க முதலீட்டுக்கு வருவாங்க அவங்க?
சரி சுப்பிரமணியம், இப்போ இப்போ ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் சொன்னாரு இவர் பேசும்போது, நான் உங்கள்கிட்ட பேசிட்டு உள்ள வந்துடுறேன்.
இதெல்லாம் ஏன் மேல தவறுனாங்க? அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எங்க போச்சு?
அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஐம்பதாயிரம் கோடி கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்குள்ள முதற்கட்டமாக திமுக அரசு வாங்கியிருக்காங்க.
சொல்லுங்க.
அதில் பதினையாயிரத்தி அறநூறு கோடியை அவங்க வட்டிக்கு செலவு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வட்டி. ஆக நம்முடைய கடன் தொகை அந்த ஒட்டுமொத்த ஜிடிபியில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் அதிகரித்திருக்கிற என்ற கவலையான பதிவும் இங்கே இருக்கிறது. நீங்கள் என்ன கருத்து வைக்க போகிறீர்கள்?
அதாவது இந்த அரசாங்கம் வந்து வருடத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்குறாங்க.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் கடனை திருப்பி அடைக்கிறதுக்காக அதை வந்து செலவு பண்றாங்க. ஸோ ஒன்னு ஐம்பத்தஞ்சுல நாற்பத்தொன்பது வந்து வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்குறாங்க.
ஆ ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டமைப்புகளுக்காக ஒரு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்றாங்க வச்சுக்கோங்க. மீதி அறுபதாயிரம் கோடி ரூபாய் அதாவது இங்க ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்காகவே, அதாவது நம்ம நாட்டு மக்களை வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காகவும் பென்ஷன் கொடுப்பதற்காகவும் நீங்க குறிப்பா சொன்னபடி வட்டியை கட்டுவதற்காகவே நம்ம கடன் வாங்குறோம்.
ம் ம்
என்னைக்குமே வந்து ஒரு அரசாங்கமோ ஒரு நிறுவனமோ கடன் வாங்குறது எதுக்கு வாங்குவாங்கன்னா, கட்டமைப்புகளை உருவா உருவாக்குவதற்காக, புதிய புதிய திட்டங்களை உருவாக்குவதற்காக, புதிய ஒரு தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்காக வாங்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதாவது இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, முந்தைய அரசாங்கங்கள் தவறு செய்து விட்டன, அதனாலதான் நம்ம வந்து இவ்வளவு நிதி நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம், கடன் சுமையை தள்ளிட்டு போயிட்டாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. இப்போ இவர்கள் ஆட்சியை விட்டுட்டு போகும்போது கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்தின் மேல வச்சுட்டு போக போறாங்க. இவங்க ஆக்சுவலா என்ன பண்ணாங்க, நல்ல ஒரு டாக்டிக்ஸ் கத்துட்டு இருக்காங்க. அதாவது இப்ப வந்து கடன் சுமை வந்து உங்க அரசாங்கத்துக்கு மேல இருந்தா மக்களுக்கு தெரியுது, அந்த நிறுவனங்களுக்கு மேல தள்ளி விட்டுறாங்க. ஆனா அந்த சிஏஜி ரிப்போர்ட்ல அதுதான் வெளியில வந்திருக்கு. ஒரு எட்டாயிரம் பஸ் வாங்கணுங்க பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. எட்டாயிரம் பஸ் வாங்காம வெறும் ரெண்டாயிரம் பஸ் மட்டுமே வாங்கி உங்களோட கடன் சுமையை குறைச்சிருக்கிறீங்க. அதற்கு மாறாக என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ப மக்களுக்கு தேவை இருக்குது இல்லையா, பயணம் செய்வதற்கான பேருந்துகள் தேவையா இருக்குது இல்லையா, ஸோ அப்ப தனியார் பேருந்துகளுக்கு கான்ட்ராக்ட் விடுறாங்க.
ம்
கான்ட்ராக்ட் விடுறது கிட்டத்தட்ட அற ஐம்பத்தோரு ரூபாய் நாற்பத்தஞ்சு காசுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க.
ம் ம்
ஸோ அது வந்து நம்ம ஓனா ஆப்ரேட் பண்றதுல விட ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதன் மூலமாக இந்த பேருந்து நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது.
ம்
ஸோ அவங்க கடன் வாங்குறாங்க. ஏன்னா அந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இதெல்லாம் வரவே வராது. இதை மாதிரி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற சிஏஜி ரிப்போர்ட்ல தான் வரும். ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க, பட்ஜெட்ல பார்க்கும்போது இந்த ரெவன்யூ டெபிசிட் கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா இதை மாதிரி சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல வரும்போது தான் உங்களுக்கு வந்து நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வெட்டத்துக்கு வெளிச்சத்துக்கு வருகிறது. ஸோ இதை வந்து மக்கள் எடுத்துக்கொண்டு இதை ஒரு சட்டசபையில் அவங்க பிரசன்ட் பண்ணும்போது இது வந்து எதிர்கட்சிகள் வந்து ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு இதற்குண்டான பதிலை வந்து கேட்க ஆரம்பிக்கணும். அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சரி, பண்ணுவாங்கன்னு சுப்பிரமணியன் நினைக்கிறீங்க, பார்ப்போம்.
உச்ச உயர்நீதிமன்ற அவமதிப்பை பத்தி பேசினாங்க, ஹெச்ஆர்என்சி பத்தி பேசினாங்க. நான் சொல்றேன், எப்படி நீங்க வந்து ஆலயங்கள்ல வந்து ரெவென்யூ லீக்கேஜ் ஆகுதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆலயங்களுக்கு வருகின்ற அந்த நகைகளாக இருக்கட்டும், டொனேஷனாக இருக்கட்டும், கைட்ல வரும்போது அதை வந்து பாதுகாப்பு அறையில வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோவில்கள்ல வந்து பாதுகாப்பு அறை கட்டப்பட வேண்டும், அதற்கு வந்து முன்னூத்தி மூணு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்தார்கள்.
கண்டிப்பா
அதை பண்ணவே இல்லை.
நாலு கோயில் தான் கட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்து ஹைகோர்ட்ல வந்து இந்த கேஸை பிரசன்ட் பண்ணி ஒரு ஆண்டுக்குள்ள கட்டி முடிக்கணும்னு சொன்னாங்க. ஒரு ஆண்டுக்குள்ள கட்டி முடிக்கும் போது பன்னெண்டே பன்னெண்டு கோயில்களை மட்டும்தான் கட்டி முடிச்சாங்க. அப்போ இன்னைக்கு வந்து I think B J P மாநில தலைவர் இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஒரு ஆண்டுக்குள்ள முன்னூத்தி மூணு கோவில்ல மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோவில்ல கட்டி முடிக்க வேண்டிய அந்த பாதுகாப்பு அறை கட்டி முடிக்கப்படாததுனால இன்னைக்கு வந்து வருமானம் வந்து லீக்கேஜ் ஆகி கொண்டிருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது கோர்ட்டு கொடுத்த டைரக்ஷன்ல வந்து நீங்க வந்து விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணாதனால contempt of court has be fined by டுமாரோன்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி sir.